எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி ஏழு. பின்வரும் விகிதமுறு எண்களை ஏறு வரிசை மற்றும் இறங்கு வரிசை எழுதுக. மைனஸ் மூணு பை ஐந்து, ஏழு பை மைனஸ் பத்து, மைனஸ் பதினைந்து பை இருபது, பதினாலு பை மைனஸ் முப்பது, எட்டு பை மைனஸ் பதினைஞ்சு. மைனஸ் மைனஸ்
எங்க மைனஸ் எட்டு பை பதினஞ்சா?
மைனஸ் எட்டு பை பதினைஞ்சு.
எங்க நான் பதினாலு பை முப்பது ப்ளஸ் தானா?
மைனஸ்
எங்க மைனஸ்?
முப்பது.
முப்பதுல. ஓகேம்மா, thank you. எந்த வரிசையில் எழுத சொல்லிட்டாங்கம்மா? ஏறு வரிசை மற்றும் இரண்டு நம்பர் கொடுத்தா என்ன வார்த்தை கொடுப்பாங்க?
ஒப்பிடுக.
நிறைய நம்பர் கொடுத்தா
ஏறு வரிசை.
இப்ப ஏறு வரிசை மற்றும் இறங்கு வரிசை எழுதணும்னா ஃபர்ஸ்ட் நம்ம எதை பார்க்கணும் சொல்லியாச்சு? எண்களுடைய குறிகளை பார்க்கணும். இங்கே மைனஸ், இங்கே மைனஸ், இங்கே மைனஸ், இங்கே மைனஸ், இங்கே மைனஸ் இருக்கு. ரைட்? இப்போ இந்த மைனஸ் தொகுதியில இருந்தாலும் பகுதியில இருந்தாலும் எங்க போட்டு எழுதணும் மைனஸை? ஃபர்ஸ்ட் ஸ்டெப் சென்டர்ல போட்டு எழுதுங்க. மைனஸ் மூன்று பை கமாவா உமாவா? சரி, சென்டர்ல போட்டு எழுதியாச்சு. ரைட்? இப்போ அடுத்தது எதை பார்க்கணும்? பகுதியில பார்த்தா எங்க என்ன இருக்கு? இங்க இங்க பாருங்க, எல்லாமே எதனுடைய மடங்கு? ஐந்தின் மடங்கு தானே? ஐந்தின் மடங்கு பத்து. அப்ப அஞ்சு விட்டுடலாம். பத்தின் மடங்கு இருபது. அதனால எதையும் விட்டுடலாம், பத்தையும் விட்டுடலாம். இப்ப இருபது எடுத்தாச்சு. இருபதின் மடங்கு முப்பதானா? இல்ல, அப்ப அப்படியே வச்சுக்கணும். ஐந்தின் மடங்கு தான் பதினைந்து, பத்தின் மடங்கு கிடையாது. ஆனா பதினைந்தின் மடங்கு யாரு? பதினைந்தின் மடங்கு. அப்ப இது ரெண்டு நம்பர் தான், இதுதான் எடுக்க போறோம். பத்தின் மடங்கு தான் இருபதும் முப்பதும். அதனால இதை விட்டுடலாமா? இதனுடைய மடங்கா இருக்கும், அதை மட்டும் எடுத்துக்குவோம். பதினைந்தின் மடங்கு யாரு? ஐந்தின் மடங்கு பத்து, அதனால அஞ்சு விட்டாச்சு. ஐந்தின் மடங்கு தான் பதினஞ்சு, இதை எடுத்து பார்க்குறோம். பதினைந்தின் மடங்கு யாரு? முப்பது. அப்போ இது ரெண்டையும் தான் நம்ம என்ன பண்ண போறோம்? எடுக்க போறோம். ரெண்டுக்கும் மூணுக்கும் ஜீரோவை விட்டுரு. ஜீரோ ஜீரோ பொதுவா இருக்கு. பத்தாம் வாய்ப்பாடு பொதுவா இருக்கு. பத்தாம் வாய்ப்பாடு பொது தானே? அப்ப இங்க என்ன இருக்கு? ரெண்டு இன்ட்டு பத்து. இங்க நான் ஈஸியா சொல்லித்தரேன், சரியா? மத்தெல்லாம் மீசிமா இருக்குது, அதெல்லாம் சொல்லித்தரேன். பத்து பத்து பொதுவாகுது, எது வித்தியாசமாகுது? ரெண்டும் மூணு. அப்ப இந்த ரெண்டையும் மூணையும் மட்டும் பெருக்கலாமா? ரெண்டு மூணு ஆறு பத்து புரிஞ்சுச்சா? அப்ப ஃபுல்லா எல்லா நம்பரும் என்னவா மாறணும்? அறுபது. சரி, புரியுதா? அப்ப அறுபதா மாறணும்னா என்ன பண்ணணும்? அறுபதா மாறணும்னா என்ன பண்ணணும்? டிக்கெட்ஸ் வச்சு தான் நம்ம மீசிமா எடுக்க போறோம். இதுல எது பொதுவானது? பத்து. ரெண்டு இன்ட்டு பத்து. இதுல பத்து பத்து பொதுவாகுது, இதை எடுத்துக்கலாம். ரெண்டுத்துல ஒரு ஜோடி எடுத்துக்கலாம். ஓகே, சரி, ஒ- ஒரு ஜோடி, ஒரு ஜோடியில ஒண்ணு எடுத்துக்கலாம். ரெண்டையும் எடுத்துக்கணும், மூணு எடுத்துக்கணும். அப்ப மீசிமான சாமி அறுபது. அப்ப கீழே எங்கன்னா வரணும்? அறுபது. எத்தனை அஞ்சு அறுபது? பன்னெண்டு அஞ்சு அறுபது. போடலாமா அடுத்தது? மைனஸ் மூன்று பை ஐந்து இன்ட்டு பகுதியை பனிரெண்டால் பெருக்கினால் மைனஸ் பையில போடுங்க. பத்து கூட எதை பெருக்கினா அறுபது? பகுதியை ஆறால் பெருக்கினால் மைனஸ் பதினைந்து பை எத்தனை இரு எத்தனை இருபது அறுபது? அப்ப மூன்றால் பெருக்க வேண்டும். இருபதை மூன்றால் பெருக்க வேண்டும். அடுத்து முப்பது எத்தனை வரணும்? அறுபது. முப்பது கூட எதை பெருக்கினா அறுபது? அப்ப சொல்ல முப்பது ரெண்டு அறுபது. பதினஞ்சு எத்தனை பாஞ்சு அறுபது? அப்ப சொல்லுங்க, பதினைந்து இன்ட்டு போட்டுக்கலாமா? பன்னெண்டு மூணு எவ்வளவு? மூணு ரெண்டு ஒரு மூணு என்ன மைனஸ் போட்டுக்கலாமா? பன்னெண்டு அஞ்சு கமா மைனஸ் ஆறு ஆறு முப்பத்தி ஆறு ஏழு ஆறு பாஞ்சு மூணு
நாற்பத்தி அஞ்சு.
முப்பதா?
நாற்பத்தி அஞ்சு.
நாற்பத்தி பன்னெண்டாங்க எவ்வளோ? நாலு ரெண்டு ஓ ரெண்டு என்ன ரெண்டு பை மைனஸ் இருபத்தி எட்டு பை எட்னா ஓகேவா? எல்லாமே என்ன எண்கள்? மைனஸ். மைனஸ்ல எது சின்னதா இருக்கோ அது பெருசு. எது மைனஸ் விட்டு பார்த்தோம்னா எது சின்ன நம்பர் அது பெரிய நம்பர், எது பெரிய நம்பர் அது ஏறு வரிசைன்னா சின்னதுல இருந்து பெருசு, சிறிய எண்ணிலிருந்து பெருசுக்கு போனா ஏறு வரிசை, பெருசுல இருந்து இறங்கி வந்த சின்ன சிறியதுக்கு வந்தா இறங்கு வரிசை. எழுதிக்கலாமா? ஃபர்ஸ்ட் என்ன வரிசை எழுதலாம்? அப்புறம் ஏறு வரிசைன்னா சிறியதுல இருந்து பெருசுக்கு போகணும். சின்ன நம்பர் எது
இருபத்தி எட்டு மைனஸ் இருபத்தி எட்டு பை அறுபது.
சொன்னா பத்தியா? சின்ன நம்பர் அதானா? எது சின்னதா இருக்கும்? மைனஸ் இருக்கு, ஜீரோக்கு பக்கத்துல இருக்கிற நம்பர் ஒன்னு பெருசா ரெண்டு பெருசானா மைனஸ் ஒன்னு பெருசா மைனஸ் ரெண்டு பெருசானா ஜீரோக்கு பக்கத்துல லெஃப்ட் சைடுல எது இருக்கோ அதுதான் பெரியது. இப்போ எது இது மைனஸ் விட்டுருங்க, எது இருக்கிறதுலே பெருசு? அப்போ நாற்பத்தஞ்சு பெருசுன்னா மைனஸ் நாற்பத்தஞ்சு அதான் சின்னது. சரியா? இருக்கிறதுல எது சிறியது? மைனஸ் நாற்பத்தி ஐந்து பை அறுபது. ஒன்று ரெண்டு மூணாம் நம்பர் சிறியது. சரிதானே? இதான் ஃபர்ஸ்ட் சிறியது. அடுத்தது நாற்பத்தி மைனஸ் நாற்பத்தி ரெண்டு பை அறுபது சேர்த்து சொன்னோம். அப்போ அதுக்கு நேரம் என்ன நம்பரு? நான் எத்தனாவது நம்பர்னு கேட்டேன்னா என்ன நம்பர்னு கேட்டேன் சாமி? எத்தனாவது நம்பர் தானே கேட்டேன்? என்ன நம்பர் தானே கேட்டேன்? சரியா பதில் சொல்ல காதுல வாங்கி. அடுத்தது
மைனஸ்.
அடுத்தது நாலாவது. இவங்க மூணு பேரும் போயிட்டாங்க. ஓகேவா? கடைசி நம்பர் மைனஸ். இப்போ எது பெரு மைனஸ் எல்லாமே வந்திருக்குன்னா எது பெருசா இருக்குன்னு பாருங்க, மைனஸ் விட்டு அதுதான் என்னது? சிறியது. பேர் வரிசை எழுதிக்கலாமா? மேல ஃபர்ஸ்ட் நம்பர் யார் எழுதிக்கிறோம்? ரெண்டாவது அவங்க என்ன கொடுத்துருக்காங்களோ அதை தான் எழுதணும். சரியா? நம்ம மாத்தி எழுதுறதுலாம் எழுதக்கூடாது. அடுத்தது மூணாவது ஆளு, நாலாவது ஆளு, அஞ்சாவது ஆளு, பதினான்கு பை மைனஸ். என்ன வரிசை? வாய் அந்த பக்கம் தான் என்ன பண்ணும்? திறந்துக்கிட்டே போகணும். போலாமா? லெஸ் தென் இறங்கு வரிசை அப்படியே ரிவர்ஸ்ல எழுதுங்க பார்க்கலாம்.
மைனஸ் பதினைந்து பை இப்போ இந்த பக்கம் தானே பெருசு? அப்போ பதினான்கு பை மைனஸ் முப்பது கிரேட்டர் மைனஸ் எட்டு பை பதினைந்து. மைனஸ் பதினைந்து.
மைனஸ் பதினைந்து.
சொல்லுங்க. ஓகேவா?